2025 -2028 வரை சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த இது செய்யவும். சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். சனி பகவானின் ஆசியைப் பெற இந்த பரிகாரங்களை செய்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தலாம். 1. சனி பெயர்ச்சி 2025 முதல் 2028 வரை யாருக்கு அனுகூலம்? ரிஷபம் தாருஸ், பண வரவு உயரும், குடும்ப சந்தோஷம். சிம்மம் லியோ, புதிய பொறுப்புகள், அரசியல் வெற்றி. விருச்சிகம் ஸ்கோர்பியோ, எதிரிகளை ஜெயித்து முன்னேற்றம். மீனம் பிசிஸ், திருமண யோகம், ஆன்மீக வளர்ச்சி. இந்த ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சியில் அதிக லாபம் அடைவார்கள். 2. சனி பெயர்ச்சி யாருக்கு சோதனை? மேஷம் ஏரிஸ், வேலைப்பழுப்பு, மன அழுத்தம். கடகம் கேன்சர், பொருளாதார சிக்கல்கள், குடும்பச் சண்டைகள். துலாம் லிப்ரா, எதிர்ப்புகள், லாபத்திற்கு தடை. மகரம் கேப்ரிகோன், உறவுகளில் பிரச்சனை, அதிக உழைப்பு. இந்த ராசிக்காரர்கள் பரிகாரங்களைச் செய்தால் பிரச்சனைகளை சமாளிக்கலாம். 3. சனி பகவானின் ஆசியைப் பெற பரிகாரங்கள். திருநள்ளாறு சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யவும். சனிக்கிழமைகளில் கருப்பு உளுந்து, கருப்பு துணி, எண்ணெய் தானம் செய்யவும். அனுமன் வழிபாடு, பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மிகுந்த நன்மை தரும். இந்த பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். 4. பண வரவு தொழில் யாருக்கு மேம்பாடு? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், தொழில் வளர்ச்சி, வருமானம் உயரும். மேஷம், கடகம், துலாம், செலவுகள் அதிகம், முதலீடுகளில் கவனம் தேவை. தொழில் பணவரவை மேம்படுத்த சனிக்கிழமையில் கோயிலுக்கு நிவேதனம் செய்யவும். சனீஸ்வர பகவானை பக்தியுடன் பூஜிக்கவும். 5. வெற்றிக்கான ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த. தினசரி ஆன்மீக வழிபாடு செய்து நேர்மறை ஆற்றலை பெறவும். சிறிய சாதனைகள் கூட பெரும் வெற்றியாக மாறும். பொறுமை அவசியம். பொறுமையுடன் செயல்பட்டு சனி பகவானின் கடின உழைப்பை ஏற்று செல்லவும். இந்த முறைகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். 2025 முதல் 2028 வரை சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த. சனி அனுகூலமான ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவர். சனி சோதனை தரும் ராசிக்காரர்கள் பரிகாரங்களைச் செய்து நல்வாழ்வு பெறலாம். சனி பகவானின் கிருபையை பெற இதை செயல்படுத்துங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன்? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.